உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று செவலை நிற கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல சாதுவான குணங்க. ஒரு நாள் பால் அளவுன்னு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. ரெண்டு ஒன்றையும் மூன்றரை லிட்டருங்க. கறவைக்கு காலணிக்க தேவையில்லைங்க. நல்லா அமைதியான குணத்தோடு நின்று பால் கொடுக்குங்க. செவலை நிற பசுக்களே பதிவில் மிக மிக குறைந்துட்டுங்க. செவலை நிறமே வரமாட்டேங்குது. எடுக்கவே முடியலை செவலை நிறத்தை பொறுத்த வரைக்குமே. நல்ல ஒரு தரமான பெருங்கூட்டு கிடரி கன்றோடு இருக்குங்க. நல்ல வழியில் உள்ள கிடரி கன்றுங்க இதனுடைய கன்று. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.